அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Thenchittu T N P S C சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கிற பிரித்தெழுதுக எல்லாத்தையும் நம்ம ஒன்றா இந்த ஒரு வீடியோலையே பார்த்து முடிக்க போகிறோம். ஸோ இந்த இலக்கணத்தில் ஃபஸ்ட்டு டாபிக் இதுதான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலவென்று, நிலவு கூட்டல் என்று. தமிழெங்கள், தமிழ் கூட்டல் எங்கள். அமுதென்று, அமுது கூட்டல் என்று. செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டு திசை, எட்டு கூட்டல் திசை. அக்ரிணை, அல் கூட்டல் திணை. பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இந்த பாகற்காய் பார்த்தோன்னா லெசனுக்குள்ளே இருக்கிற ஒரு பிரித்தெழுதுக, அதையும் நம்ம இதிலேயே கொண்டு வந்திருக்கோம். இடப்புறம், இடது கூட்டல் புறம். சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. சீர் கூட்டல் இளமைன்னு எழுதக்கூடாது, சீர்மை கூட்டல் இளமை. சிலப்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ், கணினி கூட்டல் தமிழ். வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர், கொங்கு கூட்டல் அலர். அவனளி போல், அவன் கூட்டல் அலி போல். நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர், முத்து கூட்டல் சுடர். நிலா ஒளி, நிலா கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். தரையிறங்கும், தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம், வழி கூட்டல் தடம். கண்டறி, கண்டு கூட்டல் அறி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற.
ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம். ஏனென்று ஏன் கூட்டல் என்று. ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. நீலவான் நீலம் கூட்டல் வான். இல்லாதியங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை. செயலிழக்க செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. தாலாட்டு தால் கூட்டல் ஆட்டு. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை வாழை கூட்டல் இலை. கையமர்த்தி கை கூட்டல் அமர்த்தி. பொங்கலன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகிப் பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற நாடு கூட்டல் என்ற. களமேறி களம் கூட்டல் ஏறி. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம் பெருமை கூட்டல் வானம்.
அடிக்கும் அலை, அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச் சாத்து, வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று, பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு, மின் கூட்டல் அணு. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க, எதிர் கூட்டல் ஒலிக்க. தம்முயிர், தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க, இன்புற்று கூட்டல் இருக்க. நான் என்று, நான் கூட்டல் என்று. எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம், பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர், இனிமை கூட்டல் உயிர். மலையெலாம், மலை கூட்டல் எலாம். வண்ணப்படங்கள், வண்ணம் கூட்டல் படங்கள். கல்லுண்டு, கல் கூட்டல் உண்டு. கல்லில்லை, கல் கூட்டல் இல்லை. ஸோ மொத்தம் எண்பத்தி அஞ்சு வினாக்கள் மட்டும்தான் நம்மளுடைய ஆறாம் வகுப்பில் இருக்கிற பிரித்தெழுதுக. ஸோ இதை எல்லாமே ஒரு தடவை ஒரு நோட் புக்கில் எடுத்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஆன்சர் வந்துட்டு எப்போவுமே ஆன்சர் எழுதி விடுங்க இல்லையா, அந்த ஆன்சர் பக்கத்தை மறைச்சிக்கிட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள். அதில் எது நீங்கள் சொல்லும்போது கொஞ்சம் தடுமாறுறீங்களோ அது ரெட்லேயோ உங்களுக்கு பிடிச்ச கலரில் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அதை அந்த நோட் புக்கோட ஃப்ரண்ட்லேயே எழுதி வச்சுக்கோங்க. அது அடிக்கடி நீங்கள் வெளியில் போயிட்டு உள்ளே வரும்போதோ இல்லை எங்கேயாச்சும் போயிட்டு வரும்போதோ இல்லைன்னா ஒரு குட்டி பேப்பரில் கூட நமக்கு சில விஷயங்கள் மறக்குது இல்லையா, அதை எடுத்து எழுதி பர்ஸ்குள்ளே வச்சுக்கலாம். எங்கே போகும்போது அது அப்பப்போ பார்த்தோன்னா அது நல்லா மெமரைஸ் ஆகிடும். ஸோ இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ கஷ்டமாக இருக்கிற விஷயத்த டக்குன்னு நம்ம நினச்சி பார்க்குறோம் அப்படின்னா ஞாபகம் வரலன்னா சோம்பேறித்தனப்படாமல் உடனே போய் அந்த நோட் புக் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுவும் ஒரு டெக்னிக், ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஸோ ஒரு ஏழு நிமிஷம் டு எட்டு நிமிஷத்துக்குள்ளாரியே நம்ம ஆறாம் வகுப்பில் இருக்க பிரித்தெழுதுக எல்லாமே பார்த்துட்டோம். இதே மாதிரி ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, தொடர்ந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் முடிச்ச பொறுத்து நம்ம கான்செப்ட் ஓரியன்டாக நம்ம போகலாம். சரிங்களா? சிரமம் பார்க்காம தமிழுக்குன்னு ஒரு நோட் போட்டு இதெல்லாம் எழுத ஆரம்பிச்சிடுங்க. அப்போ தான் நம்ம ஈஸியாக பின்னால் ரிவிஷன் பண்ணுறப்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களோட டைம் சேவ் பண்ணியிருக்கும் ரொம்பவே. ஸோ சொன்ன டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி படிங்க. All the best. Stay tuned. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.